எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கணும். சரியா ருத்துபா பாருங்கள். இப்போ வேலை முடிச்சு வந்தேன். முடியல, உடம்பு சரியான மாதிரி இருக்குது. ருத்துபா வெளியில் வேலை செய்கிற உறவுகள் யாராக இருந்தாலும் கவனமாக வேலை செய்யுங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். பாருங்கள், ஷர்ட்டுக்கிட்டெல்லாம் ஃபுல்லாக ஈரம். சரியான மாதிரி எங்களோட ஊரில் சொல்லுவாங்க வந்து வேர்வைன்னு சொல்லி, இங்கே வந்து ருத்துப்பான்னு சொல்லுவாங்க. கடும் பிரச்சனையாக இருக்குது. வேலைக்கு வெளியில் வேலைக்கு போகிற உறவுகள் எல்லோரும் கவனமாக பார்த்து வேலை செய்யுங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். நேற்றும் சரியா ருத்துப்பா, இன்றைக்கும் சரியா ருத்துப்பா. ஒன்றுக்குமே முடியலை. முடியலைண்டா வெயிலுக்குள்ளே நின்று பிடிச்சாலும் வந்து இந்த வேர்வைக்கு நின்று பிடிக்க இயலாது. ஆனால் வெயிலே இல்லை இங்கே எல்லாம் வந்து இன்றைக்கெல்லாம் வந்து நேற்றுலாம் வந்து ஒரு வெயிலும் இல்லை. ஆனால் சும்மா தானாக வேர்த்து கொண்டே இருக்கும். இந்த வேர்க்கிறது வந்து நல்லது உடம்புக்கு. இருந்தாலும் அதில் இருக்கிற பிரச்சனை என்னென்னு சொன்னால் வந்து சோர்வு தன்மை கொடுக்கும். அதாவது வந்து உடம்பு வந்து சரியான சோர்ந்த நிலையில் வந்து இருக்கும். அவ்வளோதான் சொல்ல முடியும் உறவுகளே. கவனம். வேலைக்கு வந்திருக்கிறோம் நாங்கள். எங்களோட உடம்பை நாங்கள் பார்க்கணும். அதுக்குன்னு சொல்லி வேலை செய்யாமல் இருக்கவே முடியாது. எல்லோரும் வேலை செஞ்சே ஆகணும். அந்த அடிப்படையில் கவனமாக வேலையை செய்யுங்க. எல்லோரும் நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம் என்றதை சொல்லிக்கொண்டு மற்ற என்னென்னு சொன்னால், நேற்று முந்தின நாள் ஒரு காணொளி ஒன்று போட்டிருந்தோம். நிறைய ஆதரவு தந்திருந்தீங்க. வருங்காலத்துலேயும் இப்படி ஆதரவு பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து டைம் கிடைக்கல. டைம் இல்லாத ஒரு காரணம் தான் வந்து வீடியோ போட்டிக்கலாமல் இருக்குது. மற்றபடி எந்த சிக்கலும் இல்லை. டைமுகள் கொஞ்சம் பிரச்சனை. இப்போ மந்திரிக்கு ரூமுக்கு இதுக்கு பிறகு தான் சமைக்கணும், சாப்பிடணும். இப்படி தான் ஒரு வெளிநாட்டு உறவுகள வாழ்க்கையும் போய் கொண்டிருக்குது. அது மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும் போய் கொண்டிருக்குது. என்ன செய்கிறது, வெளிநாட்டுக்கு வந்தால் கஷ்டம்தான். நீ கஷ்டம்னு சொல்லிட்டு எங்கள் நாட்டில் இருந்தும் எதுவும் பண்ண முடியாது. உங்களுக்கு தெரியும் நாட்டில் இருக்கிற சுச்சுவேஷனுகள். எல்லாருக்கும் எல்லா பக்கத்தாலையும் கஷ்டங்கள் இருக்குது. அந்த கஷ்டத்து மத்தியில் தான் இங்கே வந்திருக்கிறோம். வந்து நாங்கள் ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சம்பாரிச்சிட்டு போக வேண்டியது தான். வாங்க, சாய் குடிக்கிறார்கள் வாங்க, சாய் குடிக்கலாம்.
வந்தோடனே ஒரு சாயம் ஒன்று அடித்தா தான் திக்காரிக்கும் உடம்புக்கு. ஏதோ ஒரு வகையில் இந்த காணொளி பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு என்றைக்கும் தேவை. மற்றவர்களை மாதிரி வியூவர்ஸுக்கும் லைக்குக்கும் கமெண்டுக்குமா வீடியோ போடுறதில்லை. என்னால் எது முடியுமோ அதை செய்யணும். என் இனம் சார்ந்து, என் மொழி சார்ந்து, என் கலாச்சாரம் பண்பாடு சார்ந்து மட்டுமே என் பயணம் இருக்கணும்னு நான் எப்பயுமே ஆசைப்படுறது. அந்த பயணத்தை மட்டுமே நான் மேற்கொள்வேன் என்றதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். நன்றி உறவுகளே. எல்லா உறவுகளுக்கும் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.